ஆதியும் அந்தமும் இல்லாதவன் லிங்கோத்பவர் வரலாறு. ஓம் நமச்சிவாய. சிவபெருமானின் பெருமைகளை சொல்ல ஆயிரம் கதைகள் இருக்கலாம். ஆனால் அவர் எப்படிப்பட்டவர், எங்கு தொடங்குகிறார், எங்கு முடிகிறார் என்பதை விளக்கும் மிக முக்கியமான கதைதான் லிங்கோத்பவர் வரலாறு. படைத்தல், காத்தல் என்ற இரு தொழில்களும் பெரியதா அல்லது அந்த தொழிலை செய்பவர்கள் பெரியவர்களா என்ற அகங்காரம் வந்தபோது சிவன் நடத்திய ஒரு மகா திருவிளையாடல் இது. பஞ்சபூதங்களில் ஒன்றான அக்னி தத்துவத்தை விளக்கும் அந்த அற்புத கதையை இன்று விரிவாக பார்ப்போம். பிரம்மன் விஷ்ணு இடையே எழுந்த வாதம். யுகங்கள் தொடங்குவதற்கு முன்னால் இந்த உலகம் எப்படி இருந்தது? எங்கும் அமைதி, எங்கும் இருள். அப்போது படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் இடையே ஒரு விவாதம் தொடங்கியது. பிரம்மன் சொன்னார், நான் தான் அனைத்தையும் படைக்கிறேன், அதனால் நானே உயர்ந்தவன். விஷ்ணுவோ புன்னகைத்து சொன்னார், நீ படைத்தாலும் அவற்றை அழிவிலிருந்து காத்து வழி நடத்துவது நான் தான், எனவே நானே மேலானவன். இந்த விவாதம் மெல்ல மெல்ல ஒரு பெரிய போராட்டமாக மாறியது. இருவருமே தங்கள் சக்தியை நிலைநாட்ட முயன்றனர். அப்போது அண்டமே அதிரும் வகையில் ஒரு பேரொளி அவர்களுக்கு முன்னால் தோன்றியது. திடீரென அந்த இருவருக்கும் நடுவே வானத்திற்கும் பூமிக்கும் தெரியாத வகையில் ஒரு பிரம்மாண்டமான நெருப்பு தூண், அக்னி பிழம்பு தோன்றியது. அந்த தூணின் நுனி வானத்தின் எல்லைகளை தாண்டியும் அதன் அடி ஆழம் பூமியின் அடியாழத்தை தாண்டியும் நீண்டிருந்தது. பிரம்மனும் விஷ்ணுவும் வியந்து நின்றனர். ஆனால் அந்த ஒளியின் முடிவை காண்பவரே தங்களில் சிறந்தவர் என்று ஒரு முடிவுக்கு வந்தனர். இது வெறும் போட்டி அல்ல, இது இறைவனின் எல்லையை அளக்க முயன்ற அறியாமை. விஷ்ணு பகவான் ஒரு பலம் வாய்ந்த வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி அடியில் சென்று தேடிக்கொண்டிருந்தார். பல ஆயிரம் ஆண்டுகள் ஓடின, பல உலகங்களை தாண்டினர். ஆனால் அந்த நெருப்பு தூணின் ஆரம்பத்தை காண முடியவில்லை. மறுபுறம் பிரம்மதேவனோ அன்னப்பறவையாக மாறி வான்வெளியில் சிறகடித்து பறந்தார். கோடிக்கணக்கான மைல்கள் கடந்தும் அந்த அக்னி தூணின் உச்சியை எட்ட முடியவில்லை. இருவருமே களைப்படைந்தனர். ஆனால் பிரம்மனுக்கு ஒரு சிறிய தந்திரம் செய்ய தோன்றியது.
பிரம்மன் மேலே பறந்து செல்லும் போது வானிலிருந்து ஒரு தாழம்பூ கீழே விழுந்து கொண்டிருப்பதை கண்டார். அதனிடம் கேட்டார், நீ எங்கிருந்து வருகிறாய்? தாழம்பூ சொன்னது, நான் அந்த அக்னி தூணின் உச்சியிலிருந்து விழுந்து கொண்டிருக்கிறேன். நான் விழத் தொடங்கி பல யுகங்கள் ஆகிவிட்டன. பிரம்மன் ஒரு பொய் சொல்ல திட்டமிட்டார். தாழம்பூவை சமாதானப்படுத்தி, நான் உச்சியை பார்த்தேன் என்று விஷ்ணுவிடம் சாட்சி சொல் என்று கேட்டுக்கொண்டார். இருவரும் கீழே வந்தனர். விஷ்ணு தன் தோல்வியை ஒப்புக்கொண்டார். என்னால் அடியை காண முடியவில்லை, ஆனால் பிரம்மனோ நான் உச்சியை பார்த்து விட்டேன், இதோ இந்த தாழம்பூவே அதற்கு சாட்சி என்று பொய் சொன்னார். தாழம்பூவும் ஆமாம் என்று பொய் சாட்சி சொன்னது. இந்த தந்திரத்தை கண்ட அந்த அக்னி தூண் வெடித்தது. அதன் நடுவிலிருந்து பேரொளியோடு அந்த சிவபெருமான் வெளிப்பட்டார். பிரம்மனின் பொய்க்காக கடும் கோபம் கொண்டார். சிவன் சொன்னார், பிரம்மனே, காணாத ஒன்றை கண்டதாக சொன்ன உன் பொய்யால் இனி உனக்கென உலகில் தனியே கோயில் இருக்காது. பொய் சாட்சி சொன்ன தாழம்பூவோ இனி நீ என் வழிபாட்டிற்கு உதவ மாட்டாய். விஷ்ணுவின் உண்மையான தேடலையும் சரணாகதியையும் கண்டு அவருக்கு ஆசிகளை வழங்கினார். அப்போதுதான் இருவருக்கும் புரிந்தது, இறைவனை அதிகாரத்தாலோ அல்லது தந்திரத்தாலோ அளக்க முடியாது, அன்பாலும் பக்தியாலும் மட்டுமே உணர முடியும் என்று. இன்றும் பல சிவாலயங்களில் கருவறைக்கு பின்புறம் இந்த லிங்கோத்பவர் திருவுருவத்தை காணலாம். இது நமக்கு சொல்லும் பாடம் ஒன்றுதான். நம்மிடம் இருக்கும் நான் என்ற அகங்காரம் அழியும் போதுதான் அண்டத்தின் ஆதி மூலமான இறைவனை நாம் உணர முடியும். அண்ணாமலையார் கோயிலில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதும் இந்த அக்னி தத்துவத்தை முன்னிறுத்திதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சிவபெருமானின் இந்த பெருமையை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஓம் நமச்சிவாய.